ஹாய் வியூஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உப்புருண்டை செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் அரிசி மிச்சமாக ஊற வச்சுட்டேன். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தான். ஸோ கொஞ்சமாக தான் நான் இன்றைக்கி செய்கிறேன். ஸோ காலைல ஊற வச்ச அரிசி வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இருந்தேன். ஸோ அதுதான் வந்து இப்போ கழுவி வந்து அரைச்சி எடுத்துக்கினேன். ஸோ தண்ணி பதத்தில் இருக்குது பாருங்கள். தண்ணியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கிளற சொல்ல வந்து சரியாக போயிடும். ஸோ தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, நான் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எடுத்திருக்கேன். இன்னும் கூட நீங்கள் குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், வரமிளகா, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இல்லை கேரட், பீன்ஸு அப்படி இருந்தால் கூட நீங்கள் குட்டி குட்டியாக மைன்யூட்டாக கட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ வதக்கிட்டேன் நான். ஸோ எல்லாத்தையுமே நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷாக வர வரையும் நம்ம வதக்கிக்கலாம். உப்புருண்டை வந்து சில பேர் ஊரில் வந்து கார லட்டுன்னு சொல்கிறாங்க. சென்னை சைட்லாம் பார்த்திங்கன்னா கார லட்டு அப்படின்னு தான் இப்போ வரையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. நானே சென்னைக்கு வந்த பிறகு தான் ஓ அந்த உப்புருண்டைக்கு இப்படி ஒரு பேர் இருக்கா அப்படின்ற மாதிரி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வீட்டில் சாதாரணமாக செய்கிற அந்த உப்புருண்டை வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரெண்டு முப்பது ரூபாங்க. நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்புருண்டைக்கு உப்பு ரொம்ப முக்கியங்க. ஸோ வதங்கியாச்சு. இப்போ அந்த அரைச்ச பே பேஸ்ட்டை வந்து இதில் கொட்டிக்கிறேன். நான் ஊற வச்சது புழுங்கல் அரிசி தான் சாப்பாட்டுக்கு. ஸோ அதை தான் வந்து நான் அரைச்சிக்கிட்டேன். ஸோ இப்போ அதை வந்து கொட்டிக்கிட்டேன் பாருங்கள். தண்ணியாக தானே இருக்குது. இப்போ பாருங்கள், அது கிளற கிளற எப்படி ரவை உப்புமா மாதிரி கெட்டியாயிடும். ஸோ இப்படி கொட்டினோடனே நம்மளுக்கு அடியில் இந்த மாதிரி வந்துருங்க. நீங்கள் ஒன்றும் அந்த மாதிரி இருந்தால் பயப்பட தேவையில்ல. ஸோ நீங்கள் இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ கரெக்டாக பாருங்கள் எந்த அளவுக்கு இது வந்து கட்டியாக மாறிடுச்சு. ஸோ ஒரு உப்புமா, ரவை உப்புமா இருக்கும்ல பாருங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் வாயில் வச்சு பார்த்தீங்க உப்பாக இருக்குது இல்லை உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா, உப்பு கம்மியாக இருந்தால் வந்து கொஞ்சமாக உப்பை வந்து தண்ணியில் கரைச்சிட்டு அப்படியே தெளித்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த பக்கம் இட்லிக்கு உண்டான ஆவிரி வச்சுருக்கேன். ஸோ இந்த சூடாக லைட்டாக நம்ம கை பிடிக்கிற அளவுக்கு சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே லட்டு மாதிரி உருட்டி வச்சுக்கணும். ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு ஆறிடுச்சு. ஒரு மாதிரி கை தொடுற சூடு தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் குட்டி தான் இட்லி குண்டா வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் மீந்த அரிசி தானே நான் எடுத்து வச்சேன், அதனால் இது கொஞ்சம் தான் வந்தது. ஸோ அதனால் குட்டி குட்டியாக வந்து நான் உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறேன். இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இதை தான் நாங்கள் நிறைய செய்வோம். ஸோ அதனால் இது உங்களுக்கு எப்படி செஞ்சு காட்டலான்றதுக்காக தான் இது. ஸோ குட்டி குட்டியாக பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து நான் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டேன். அதேமாதிரி உப்பும் நீங்கள் இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. உப்பு இல்லைனா கூட இதை சாப்பிட முடியாது. அதேமாதிரி இதுக்கு வந்து கார சட்னிலாம் செஞ்சால் சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி உருட்டி உருட்டி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சைடில் வந்து இட்லி குண்டால நல்லா ஆவிரி போட்டு வச்சுக்கோங்க. அது நல்லா தண்ணி கொதிக்கிறப்ப தான் இந்த ல உருண்டையை வந்து அதில் வச்சு நான் வந்து இருபது நிமிஷம் வேக வைப்பேன். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேக வச்சுக்கோங்க. என்னோடய டைமிங் வந்து பார்த்திங்கன்னா இருபது நிமிஷம்.
ஸோ நான் வந்து ஆறு இட்லி ஆறு தட்டு, அதாவது ரெண்டு தட்டு குட்டியாக இருக்கும் இல்லைங்களா, ஆறு இட்லி, அந்த இட்லி குண்டா தான் வந்து இப்போ இதில் வைக்க போகிறேன். பெருசும் இருக்குது. ஸோ இப்போ எனக்கு வந்து அது போதுன்றதுனால நான் சின்ன இட்லி குண்டாவே வைக்க போகிறேன். ஸோ எல்லாமே உருண்டை உருட்டி வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் இருக்க சொல்ல பெரிய இட்லி குண்டா யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அவர் ஆஃபீஸ் போயிட்டாருன்னா நானும் பாப்பா தான்றதுனால அந்த ஆறு இட்லி ரெண்டு தட்டு இட்லி குண்டா வச்சுப்பேன். அவள் பாப்பா ஒன்றரை இட்லி சாப்பிடுவா, இல்லை ஒரு இட்லி தான் சாப்பிடுவா. ஸோ மீதி நாலு இட்லி எனக்கு போதுன்றதுனால அந்த சின்ன இட்லி குண்டாவே எங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உருட்டி உருட்டி வச்சுக்கோங்க. ஸோ பாருங்கள், எல்லாமே நான் வந்து உருட்டி வச்சுட்டேன். ஸோ இட்லி குண்டா இங்கே பாருங்கள், இதுதான் சின்ன இட்லி குண்டா. ஸோ நிறைய பேர் வந்து பேபிஸ் வச்சுருக்கவங்க வீட்டிலலாம் அது கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஆவி வந்துச்சு, தண்ணி கொதிக்குது. ஸோ ஆல்ரெடி நான் வந்து எண்ணெய் தடவி வச்சுருந்தேன். ஸோ அதில் வந்து இப்போ இந்த உருளையை வச்சிடுறேன். வச்சுட்டு ஒரு கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ், அதாவது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் கூட வெந்துடும். ஏன்னா சின்னது தானே. இருந்தாலும் எனக்கு வந்து அப்படி பாப்பா கொடுக்கறதுனால திடீர்னு வயிறு கீறு வலிச்சா என்ன பண்ணுறதுன்றதுனால என்னோடய டைமிங் வந்து இருபது நிமிஷம் நான் எப்போவுமே. அதேமாதிரி பெரிய இட்லி குண்டால இட்லி வேகிறப்பவும் நான் வந்து அந்த டைமிங் தான் ஃபாலோ பண்ணுவேன், இருபது நிமிஷம் அப்படின்றது. ஸோ இப்போ எல்லாம் வச்சாச்சு, தட்டு மூடிடலாம். இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமே வந்து திறந்துட்டேன். பாப்பா வேறு பசிக்குதுன்னு சொன்னால். ஸோ இப்போவே வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா வெந்தது உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து நான் சிம்டாவில் ஒன்று எடுத்து பார்க்கலாம்.
இரு இரு, வெந்துச்சான்னு பாக்குறேன், வெயிட் பண்ணு.
கரண்டிலாம் எடுத்து அது அப்படியே உ உருண்டுட்டே ஓடிடுது. அதனால தான் நான் சிம்டா யூஸ் பண்ணுறேன். ஸோ வெந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்க்கலாம். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுன்றதுனால நம்ம கொஞ்சம் இதை பா வயிறு கீறு வலிக்காமல் இருக்கணும் இல்லையா? ஸோ ஓகே, வெந்து தான் இருக்குது. இருந்தாலும் எனக்கு ஒரு பயமாகவே இருக்குது. அதனால் வந்து நான் இன்னொரு அஞ்சு நிமிஷமும் விட்டுடுறேன். ஏன்னா வெந்துட்டால் பிரச்சனை இல்லை, வேகாமல் இருந்தால் தான் அப்புறம் குழந்தைங்க வேறு அழுவும், எதுக்கு அழுகுறாங்கன்ற மாதிரி தெரியாது. ஸோ பாருங்கள், நல்லா ரவை உப்புமா மாதிரியே இருக்கும். அதை கிள்ளி விட்டால் அப்படியே உதுத்தா கூட அப்படியே உதிரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். நல்லா தான் வெந்திருக்கு. ஸோ திருப்பியும் வந்து இருபது நிமிஷம் கழித்து நான் வந்து இதை திறந்து எடுத்து போடுறேன். ஸோ வந்து இப்போ ஃபுல்லாகவே வந்து வெந்துடுச்சு, இருபது நிமிஷம் முடிஞ்சிச்சு. ஸோ வந்து குட்டி ஹாட் பாக்ஸில் வந்து எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கிட்டேன். சரி ஓகே வியூஸ், உங்களுக்கு இந்த உப்புருண்டை பிடிச்சிருந்தால் செஞ்சு பாருங்கள். சில பேர் செஞ்சும் பார்த்துருப்பீங்க. So thank you.